அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அப்பா, நீங்கள் உரைத்தபடி அந்த ராமலட்சுமணோட சமருக்கு சென்றப்பா. அந்த இளைய பெருமாள், அந்த லட்சுமணன் அவன் வைத்திருக்கும் கரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஞானாஸ்திரத்தால் என் சிரத்தை கொய்து விட்டான்.
ஐயோ மகனே, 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 பலமிகு எனது மகனே, பராக்கிரமமான மகனே, கலைப்பல பயின்ற மகனே,
மகனே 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 மகனே
கலைப்பல பயின்ற மகனே, கண்மணியான மகனே, அந்த படுபாவி லட்மணனும் பதைக்கவே கொன்றான் அந்தோ.
மகனே மகனே
மகனே இந்த ஜெயித்து மகனே பெரும் துணையா, மகனே பெரும் துணையாய் உன்னை நம்பி இருந்தேனடா.
மகனே
அங்கம் பதறுத அந்த மடையனே, அங்க பதறுத அந்த மடையனை, ஓஹோ கொல்லாமல் அடங்குமோ சிந்த.
உன்னை நம்பி இருந்தேனடா மகனே மகனே.
நான் பெற்ற செல்வமே என் மகனே, நீ மடிந்து விட்டாயடா மகனே. என்னுடைய அங்கம் பதறுகிறது, என் ஆவி துடிக்கிறது. உன்னை அல்லவோ பெரிய துணையாக நினைத்துக் கொண்டிருந்தேன் என் செல்வமே, நீ மடிந்து விட்டாயா மகனே, மடிந்து விட்டாயா. இந்த உலகத்திலே உன்னை பிரிந்து விட்டு நான் எப்படியடா உயிர் வாழப் போகிறேன் மகனே. மகனே, செம்புருக்கி விட்டால் இந்த மண் எப்படி செவந்து போகுமோ அப்படி செவந்து போனதே மகனே, செவந்து போனதோ. அப்பா, என் உயிர் போகிறது, என்னை காப்பாற்ற வர மாட்டீர்களா அப்பா?
என்னை காப்பாற்ற வர மாட்டீர்களா என்று எப்படி அழுதாயோ, எப்படி துடித்தாயோ, எப்படி துவண்டாயோ. மகனே, ஆண் மகன், நான் எப்படியாவது என்னுடைய மனதை தேர்த்திக் கொள்வேனடா. உன்னை 10 மாதம் சுமந்து பெற்றாலே, உன்னை 10 மாதம் சுமந்து பெற்றாலே உன்னுடைய அன்னை, உன் தாய், என்னுடைய மனைவி மண்டோதரி வந்து, அத்தா என்னுடைய மகன் மடிந்து விட்டானே, என்னுடைய மகனை மடிந்து விட்டானே, அவன் மாழ்வதற்கா அவனை சமருக்கு அனுப்பினாய் என்று கேட்டான். நான் என்னடா பதில் சொல்வேன் மகனே? இப்படி அழுது கொண்டிருந்தால் எதற்கு நஷ்டமா? விடமாட்டேன், விடமாட்டேன். இப்பொழுதே புறப்படுகிறேன். பொழிக்கு பொழி, ரத்தத்துக்கு ரத்தம். வரண்டா.
ஐயோ பாவம், சண்டையே வேண்டாம் என்று பயந்து நின்றுட்டான் ராவணன் நினைக்கிறேன். என்னது பேரிச்சல் கேட்குது?
பாவிகளா, சண்டாள பிறவிகளா, மோசக்காரர்களா, ஏய், என்னடா காரியத்தை செய்து விட்டீர்கள்? என்ன காரியத்தை செய்து விட்டீர்கள்? என்னுடைய மகனை கொன்று விட்டீர்களா பாவிகளா? ஐயோ, என் மகன் மடிந்து விட்டானே. நீங்கள் சுத்த வீரராக இருந்தால் உங்களுக்கு வீரம் ஒன்று இருக்குமே, ஆனால் என்னை சந்தித்திருக்க வேண்டும், என்னோடு சமர் செய்திருக்க வேண்டும், அதன் பிறகு என்னுடைய மகனை கொன்றிருக்க வேண்டும். பிள்ளை பெருமை என்றால் உனக்கு என்னவென்று தெரியுமா? ராமா, நீ பிள்ளையை பெற்றெடுத்திருக்கிறாயா? அந்த பிள்ளையின் வருத்தம் என்னவென்று தெரியுமா? 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்து தாயை கேட்டுப்பார். அந்த தாய் உரைப்பால் ஒரு பிள்ளையின் பெருமை என்ன, அந்த பிள்ளையின் மகிமை என்ன, அவனை பெற்றெடுக்க எவ்வளவு உணர்வு நொந்தாள் என்று. என் மகனை கொன்று விட்ட உனக்கு வீரம் என்று ஒன்று இருக்குமே ஆனால், விவேகம் இருக்குமே ஆனால் என்னோடு சமருக்கு வா, நீயா நானா என்று பார்த்து விடுவோம்.
அண்ணா, சொல்வதை கேளுங்கள் அண்ணா. ஐயன் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் ஏதோ உயிர் பிச்சை கொடுக்கலாம். மகளுக்கு நான் எவ்வளவோ எடுத்து உரைத்தேன், என் வார்த்தை கேட்கவில்லை.
உயிர் பிச்சை நீ பேசக்கூடாது, நீ பேசாதே. நீ துரோகி, நீ சண்டாளன், நீ மோசக்காரன், நீ வஞ்சகன். அடப்பாவி, செய்யலாமா இப்படிப்பட்ட காரியத்தை? அவர்களோடு அடைக்கலம் புகுந்து விட்டு எனக்கு அறிவுரை சொல்ல வந்து விட்டாய். ராமா, உக்கமிக்க சுத்த சுத்த வீரானால் வாடா எந்த முகத்தினில் வாய்கோரமூடா. ராமா, நீ சுத்த வீரனாக இருந்தால் என்னோடு சமருக்கு வா. நீயோ நானோ என்று பார்த்துடோடோ.
ராவணா, நான் என்ன எதிரியா அல்லது பகைவனா? என்னை பார்த்தவுடனே வாருங்கள் சாமி நீ வாடா என்றும் போடா என்றும் தவறான வார்த்தை பேச ராவணா, உனக்கு நான் எப்படித்தான் சொல்லி புரிய வைக்கப் போகிறேன். ராவணா, ஏதடா ராவணனே உள் சம்மதம் என்னடா துர்குணனே? ராவணா, முடிவாக என்ன சொல்கிறாய்? சண்டையா அல்ல சமாதானமா?
ஓய் சண்டை தாண்டா வாடா.
அப்படியா? நீயா நானா என்று பார்த்த வாடா. ராவணா, கன்றிய மனதிலோடி கையிலாயுதமின்றி நின்ற உனை கொள்ளேன் நீதிருந்தேனோ கொள்ளே. கன்றிய மனதிலோடி கையிலாயுதமின்றி நின்ற உரை கொள்ளேன் நீதிருந்தேனும் கொள்ளே. இன்றரை பணிந்தால் வாழ்வாய், இன்றரை பணிந்தால் வாழ்வாய், இல்லையே நீ மாழ்வாய். இன்று போய் நாளை வா, ஏற்பதை ஏற்பு வாயே. ராவணா, இப்ப நீ எப்படி இருக்கிறாய்? ஆயுதமற்றி நிராயுதபாணியா இருக்கிறாய். நிராயுதபாணியா ஒரு மீது நான் சமர் செய்யலாமா? அது நீதியா? அது நேர்மையா? அதனால் இன்றிரவெல்லாம் நன்றாக சிந்தனை செய்து பார். நாம் ஏன் இப்படிப்பட்ட ஒரு தவறான செயலை செய்துவிட்டோம் என்று உன் சிந்தனைக்கு வேறு கொடுத்து இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா.
நாளைக்கு வாடா. என் வீரம் எங்கே? என் விவேகம் எங்கே? என் ஆற்றல் எங்கே? என் திறமை எங்கு? ஐயோ!
பகைவன் என்னை பார்த்து, ராவணா, ஆயுதமற்ற நிராயுதபாணியாக இருக்கிறாய், அதனால் உன்னை கொல்வதற்கு எனக்கு தகுதி அல்ல, உன்னை கொல்வது தகுதி அல்ல. அதனால் இன்று இரவெல்லாம் சிந்தித்து செயல்பட்டு இன்று போய் நாளை வா, நாளை வா என்று உரைத்து விட்டு செல்கிறானே, அவன் மானிடனா தெய்வமா என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. நான் வாங்கிய வரம் எங்கே? என் வீரம் எங்கே? ஐயோ!